காலையில எட்டு மணிக்கே வெயில், சரியான வெயில். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சம்மர் லீவ் வேற விட்டாச்சா, வீட்டுல வேற குழந்தைங்க எல்லாரும் எங்க போனோம் எங்க போனோம் ட்ரிப் போகலாம் எங்க ட்ரிப் போகலாம்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. அப்புறம் டிராவல்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு வண்டி எடுத்துட்டு வாடகைக்கு வண்டியை பிடிச்சிட்டு போகலான்னு பார்த்தா ரேட் எல்லாம் பார்த்தா தாறுமாறா இருக்கும். இல்ல நம்ம சொந்தமா வண்டி வாங்கணும்னு பார்த்தா பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா கம்மி பட்ஜெட்ல எல்லாமே தெளிவா வேணும். அது வந்து அடிக்கிற வெயிலுக்கு முதல்ல வண்டிக்குள்ள குளிரா இல்லைன்னா அவ்வளவுதான், கண்டிப்பா தாங்கவே முடியாது. இப்போ அப்படி இருக்க மாதிரி ரெண்டு வண்டியிலையுமே ஏசியை பார்த்தா அப்படியே குளு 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 குளுன்னு ஊட்டியில இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த டைம்ல சம்மர் வெக்கேஷனுக்கு வெளியே ட்ரிப் போகணும்னு நினைச்சிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பட்ஜெட் ரேஞ்சில தான் இந்த எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சொல்ல போறாங்க. அதே மாதிரி இல்ல ஃபேமிலி காரா எனக்கு வேணும், இதுலயே எனக்கு வந்து ஏசி ஈசி எல்லாமே இருக்கணும், நல்லா இருக்கணும், டயர் கீர்லாம் இருக்கணும், அதாவது நான் எடுத்து நேமை மட்டும் மாத்தி ஓட்டுற மாதிரி இருக்கணும்பா, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் இருக்கும். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ரெண்டு வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. எங்க வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றி கார்ஸ்ல தான் வந்திருக்கு. திருநெல்வேலி டு தென்காசி ஹைவேஸ்ல மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க நம்பர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்லேயே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியோட ஒரு ஒரு டீடைல்ஸையும் நம்ம தனித்தனியா வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வண்டி வேணும்னா இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்றி கார்ஸ்ல ஒரு சூப்பரான அப்டேட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் விரும்பக்கூடிய வண்டி, ஒரு வேற லெவல் லுக்கோட, அதுவும் கலர் பாத்தீங்க அப்படின்னா சில்வர் கலர்ல W eight top end model X U V five hundred தான் உங்களுக்காக வந்து எடுத்துட்டு இருக்கோம். முக்கியமா மதுரை நம்பர்ல இருக்கு, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. இந்த வண்டியில ஹைலைட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம அப்படியே வண்டியோட ஃபுல் வியூ பார்த்துட்டு இன்ச் பை இன்ச்சா என்னென்ன டீடைல்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஃப்ரண்ட் சைடு வியூவை பாருங்களேன், அப்படியே அந்த அந்த பம்பருக்கும் அந்த கொடி போஸ்ட்டுக்கும் அப்படியே ஜம்மு நிக்கி எக்ஸ்ட்ரா ஹார்னே வந்து ஒரு நாலு ஹார்ன் வந்து ஃபிட் பண்ணிருக்காங்க. நம்பர் ஹைலைட்டான நம்பர், அப்படியே லைவா பாருங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் இந்த வண்டியில இன்னும் பத்து மாசம் வந்து கரண்டா இருக்கு. நீங்க வண்டி எடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணிட்டு அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா மல்டி பர்பஸ் வண்டின்னு சொல்லலாம். நம்ம வீட்லயே வந்து ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருக்காங்க. ஸோ ட்ரிப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, எனக்கு மாருதி பிராண்ட்ல கார் வேணும்னு கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அதே மாதிரி இந்த சீட்டை உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்க வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சீட்டெல்லாம் வந்து நீங்க ஃபோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலயுமே உங்களுக்கு வந்து லக்கேஜ் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கூட வந்து கிடைச்சிருது. டயரை பொறுத்தளவுக்கு நாலு டயருமே எப்படியும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். இல்ல ஏசி வராதான்னு கேட்டா ஏசி வருது, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, சூப்பர் சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. நம்பர் சென்னை நம்பர்லாம் கிடையாது, முக்கியமா ஓசூர் நம்பர்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கற பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு கார் எடுத்தா கூட பாத்தீங்கன்னா உங்களால வந்து உள்ள ஒரு ஏழு பேர்ல உட்கார முடியுமானா கண்டிப்பா வந்து முடியாது. ஆனா இந்த வண்டியில உங்களுக்கு அது வந்து சாத்தியமாகும்.